சார், எங்கள் அம்மாவோட ஃபேமிலி வந்து லோவர் middle class தான். எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து லக்ஸுரி, ஃப்ரீடம் எல்லாமே வந்து எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் தான் கொடுத்தாங்க. பட் நான் கேட்டது வந்து ஒன்றே ஒன்று தான், ஒரு சொந்த வீடு.
கல்யாணம் பண்ணும்போது நமக்கு இருந்த தேவைகள் வேறு. இப்போ பத்து வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இப்போ இருக்க தேவைகள் வேறு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்க சேலரி வச்சுட்டு நீங்கள் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் வீடு வாங்குங்க அப்படின்னாங்க. இருக்கிறதுக்கு வீடு இருக்குது, அது அப்பா வீடு இருக்குது, அப்பாவோட வீடு.
சொந்த வீடு தான் அது. அப்பாவோட வீடுனா சொந்த வீடு தானே.
அவங்களுக்கு என் பேர் நான் சொ நான் சம்பாரிச்ச வீடு வாங்கணும்.
சரி, என் மாமனாரோட அப்பா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கடையும் ஒரு சொந்த வீடும் கொடுத்தாங்க சார். அவங்க அந்த கடையை வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு வீடை மூணு வீடு ஆக்குனாங்க. நம்ம பங்குக்கு நம்ம பசங்களுக்கு ஏதாவது பண்ணணும்ல சார். எனக்கு ரெண்டு பையன் இருக்கான். ஸோ இவங்க பேர் சொல்கிற மாதிரி நம்ம பசங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல சார்.
அவங்க அப்பா கஷ்டப்பட்டு கடையை வச்சு பெருக்கி ஒன்றை மூணாக்கியிருக்காரு. நீங்கள் இன்னும் கஷ்டப்படலை அப்படிங்கிறாங்க அப்பா மாதிரி.
கல்யாணம் பண்ணும்போது சார் பிடிச்ச பொண்ணு கிடச்சிச்சுன்ற ஒரு ஜோஷில் கல்யாணம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இறந்ததுக்கப்புறம் தெரியுது நம்ம கொஞ்சம் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டோம் போல. ஸோ என்னோட சேலரி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் மூணு கம்பெனி மாறிட்டேன். மூணு கம்பெனிக்கு அப்புறம் சேலரி ரைஸ் ஆச்சு. பட் அந்த சேலரிக்குள்ள எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்குது. ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து எல்லாமே, லிவிங் எக்ஸ்பென்சஸ், அதுக்கப்புறம் ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்மளால் அதை மீட் பண்ண முடியல. அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி வர வேண்டிய சேலரி ஒரு நல்லா தள்ளி வந்தால் இஎம்ஐ கட்டுறதுக்கு காசு கிடையாது, பேக்கப் கிடையாது, சேவிங்ஸ் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி திடீர்னு அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த எக்ஸ்பென்சஸ்க்கே சமாளிக்கும் போது இங்கே வீடுன்னு ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா நமக்கு தாங்காது சார்.
நாளைக்கு என் பையன் வந்து கேட்பான்ல சார், எனக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்பான். அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்க?
பையன் அவன் சம்பாரிச்சு அவன் தேவைக்கு அவன் தான் அவனை பார்த்துக்கணுமே தவிர, ஏன் அவ அப்பா சம்பாரிச்சு ஒரு வீடு வாங்கி வைக்கணும், அவனை ஏன் சோம்பேறி ஆக்குறீங்க?
கரெக்ட் சார். இப்போ பையனுக்கு கொடுக்க வேண்டிய அசெட் வந்து நம்ம கொடுக்க வேண்டிய பெஸ்ட்டு, அவனுக்கு கொடுக்க வேண்டிய குவாலிட்டி எஜுகே குவாலிட்டி எஜுகேஷன் சார். அந்த சொத்தை கொடுத்துட்டோம், அவன் டெவலப் பண்ணிக்கிட்டோம். எங்கள் அப்பா கஷ்டப்பட பார்த்தா நான் வளர்ந்தேன், நான் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன், நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன்.
சார், நம்ம கஷ்டப்பட்டா பிள்ளைங்களும் கஷ்டப்படணும்னா என்ன சார் நியாயம்?
நீங்கள் தான் சொன்னீங்க அவங்க அப்பா கஷ்டப்பட்டு ஒன்றை மூணாக்குனாருன்னு. உங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்படணும்னு நினைக்கிறீங்க.
ஆ
அப்போ உங்கள் பிள்ளை நாளைக்கு கஷ்டம் தானே படணும். அவரு நாளைக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண தானே போகிறாரு.
கஷ்டப்ப
அந்த பொண்ணு இது மாதிரி தானே கேட்கும்.
அவனும் அவன் பிள்ளைங்களுக்கு பண்ணுவான்.
அந்த பொண்ணு உங்களை மாதிரியே கேக் இல்லை, அந்த பொண்ணு உங்களை மாதிரியே கேட்கும்ல. அப்பா சம்பாரிச்ச சொத்தெல்லாம் வேணாம் கண்ணு, நீ போய் வேலைக்கு போய் நீயே சம்பாரிச்சு நீயே ஒரு வீடை வாங்கிட்டு வர்றாச்சா, நான் அதில் குடியிருக்கேன்னு.